வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளால மூளையை தின்னும் அமீபா அப்படின்ற ஒரு விஷயத்தினால அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இதனால தமிழ்நாட்டுக்கும் ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்றதையுமே அந்த வீடியோல நம்ம பேசியிருந்தோம். ஆனா இப்ப அதெல்லாம் தாண்டி சென்னையில, முக்கியமா தமிழ்நாட்டுல சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய வகை வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதனால ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. உண்மையாவே இப்ப வந்து ஒரு புதிய வகை வைரஸ் பரவுதா, இதனால நம்மளுக்கு என்ன ஆபத்து, அப்படி அதை வந்து நம்ம வரக்கூடாதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரிகாஷன்ஸ் பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. இப்பதான் கேரளால மூளையை தின்னும் அமீபா அப்படின்ற ஒரு விஷயத்தினால 3 மாச குழந்தை உயிரிழந்தது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பார்த்திருந்தோம். இதனால இன்னும் நிறைய மக்கள் பாதிக்கப்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டுல இருக்க மக்களுமே சேஃபா இருந்துக்கணும், இந்த நீர்நிலைகள்ல எல்லாம் வந்து குளிக்கிறத இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்ப தவிர்க்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தா, இப்ப தமிழ்நாட்டுல முக்கியமா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து புதிய வகை வைரஸால நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேர் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த ஒரு வைரஸ்னால பாதிக்கப்பட்டு ஃபீவர் வந்து அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி பரவிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு வந்து இப்ப நம்மளோட சுகாதாரத்துறை என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்ப வந்து உண்மையா நிறைய பேரு ஒரு ஃபீவர் அண்ட் வைரஸால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அது புதிய வகை வைரஸ்லாம் கிடையாது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய நார்மல் இன்ஃபுளுயன்சா வைரஸ் தான் அப்படின்னு வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அட்மிட் ஆகுறவங்கள 50% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபுளுயன்சா ஏ டைப் வைரஸால வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்ப, இந்த மாதிரி ஒரு கிளைமேட் அப்ப வரக்கூடிய நார்மலான ஒரு ஃபீவர் அண்ட் அதனோட எதிர்விளைவுகள் தான் அப்படின்னு வந்து சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருஷத்தோட இயர் எண்டுல கடைசி 3 மாசம் அப்படின்றது டெங்கு வந்து அதிகரிக்கக்கூடிய எண்ணிக்கை 2% வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு. ஸோ அதனால மக்கள் வந்து இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்ப நீர்நிலைகள், முக்கியமா வீடை சுத்தி தண்ணி தேங்காம பாத்துக்கிறது, நம்மள கொசு கடிக்காம பாக்குறத வந்து முக்கியமா மெயின்டைன் பண்ணி அதெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி வைரஸோ டெங்குவோ வந்து நம்மள அஃபெக்ட் பண்ணாம இருக்கும் அப்படின்னு வந்து அவேர்னஸ் கொடுத்திருக்காங்க. இப்ப வந்து அதிகமா நிறைய பேருக்கு இந்த ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால ஃபீவர் வர்றது, காஃப் வர்றது அப்படின்னு நிறைய சிம்டம்ஸ் வந்து காட்டிட்டே தான் இருக்கு. முக்கியமா குழந்தைங்களுக்கு வந்து இந்த இன்ஃபுளுயன்சா ஏ வைரஸால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா, அதுக்கப்புறம் டயேரியா இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும். இது நார்மலான ஒரு ஃபீவர் காஃப் மாதிரி தான். இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தாங்க அப்படின்னா அவங்க ஒரு 1 வீக்லேயே ரெக்கவர் ஆயிடுவாங்க அப்படின்னு வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய வகை வைரஸ் வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு, கண்டிப்பா மாஸ்க் கட்டாயம் அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேர் அகைன் ஒரு கொரோனா அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது இந்த மாதிரி கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ல வரக்கூடிய ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். ஆனா இந்த மாதிரி கிரௌடட் பிளேஸ்ல போகும்போது இந்த வைரஸ் வந்து பரவி இருக்கு அப்படின்னா அவங்கள கிட்ட இருந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு அவங்க விரும்பும் போதோ சரி, அவங்களோட அந்த ஒரு ஃபீவர் சென்சேஷன் நம்மளுக்கு வந்து பரவறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஸோ பப்ளிக் பிளேசஸ்ல இருக்கும் போது மாஸ்க் போட்டுக்கிறது அப்படின்றது ஒரு ப்ரிகாஷனரி ஆக்ஷனா வேணா இருக்கும். இதனால மாஸ்க் போட்டே ஆகணும், இதுக்கப்புறம் மாஸ்க் போடாமே இருக்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையுமே அவேர்னஸா இருக்க சொல்லுங்க. நீங்களும் அவேரா இருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம INFO366 subscribe பண்ணிக்கோங்க.